வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற புதனோடு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்து வரும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கிறதுனால் ஒரு மறைமுக ஆகாயங்களை பெறக்கூடிய நிலைகளாக கருதப்படுது. தனிப்பட்ட முறையில் சிம்மராசிக்காரங்க அமைதியோடும் நிதானத்தோடும் இருந்து வருவாங்க. இருந்தபோதும் மற்ற விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன்கள், வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் உடன் இருந்து கொண்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள் இயல்பாகவே இருக்கும். குறிப்பாக கிரக அமைப்புகளின்படி வீண் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அதிகம் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் நிதானத்தோடும் அமைதியோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. ஒரு சில நேர காலகட்டங்கள் என்பது நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னே அமைஞ்ச மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் தான். நிம்மதியாக அமைதியாக உங்களுக்கான விஷயங்கள் காரியங்களில் மட்டும் ஈடுபட்டு தமிழ்நாடு இருந்து வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுவே மற்றவங்களுடைய விஷயங்களை தடையிடும் போது தேவையில்லாத சங்கடங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதே போல் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய நிலைகள், பிரயாண வகையில் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இருக்கும். அதே போல் இந்த உணவு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வந்து ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிற இந்த மாதம் அதிகமாகவே தேவைப்படுது. பேச்சுவார்த்தைகள் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களும் அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக மற்றவர்கள் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. அவங்களுக்கான தேவைகள் முடிஞ்சதும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அதன் மூலமாக தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால் அந்த புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடும்போது கொஞ்சம் முன்பின் யோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் விபரீத யோகா அமைப்புகள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். தானாகவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது சார்ந்த விஷயங்களை செயல்பட செய்வீங்க. பட் அந்த மாதிரியான விஷயங்களை சாதகமான நிலைகள் இருந்தாலும் அதற்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆகையினால் சிரமமாக்காமல் செயல்பட்டு வரும்போது இது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. இருந்தபோதும் வரவுகள் இருந்தாலும் வரவுகளுக்கு அதிகமாகவே செலவுகளும் உடன் இருக்கிறதுனால வரவு செலவு சார்ந்த விஷயங்களை சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கச்சிதமாக இருக்கிறது நல்லது. வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சால் கூட சில விஷயங்கள் காரியங்கள் கைமீறி போவதை தடுக்க முடியாததாக இருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருந்து வர்றது நல்லது. ஸோ இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் இழுபறியான சமாச்சாரங்களை அதிகமாக பார்ப்பீங்க. எள்ளுனா எண்ணெயாக வந்து நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லதாகவும் எடுத்துக்கலாம், கெட்டதாகவும் எடுத்துக்கலாம். மற்றவங்க நல்ல மூடில் இருந்தாங்க அதை பாராட்டாகவும் எடுத்துப்பாங்க. அதுவே அவங்களுக்கு மைண்டு சரியில்லைன்னா அதையும் ஒரு குற்றம் குறையாகவும் சொல்லவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் பொது விஷயங்கள் காரியங்கள்லாம் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குறிப்பாக மற்றவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளே உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சுறுசுறுப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். கடந்த சில மாதங்களாக காரியங்கள் செயல்பாடுகள் ஒரு விதமான மந்தத்தன்மை இருக்கும். செய்யலாமா வேண்டாமாங்கிற குழப்பங்கள் இருந்திருக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்களை பார்த்து வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான காரிய தடைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ சிம்மராசிக்கு காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பட் அதே நேரம் கண்மூடித்தனமாக அவசரப்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் எதுவுமே மோசமான நிலைகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் தொட்டதெல்லாம் இம்சையாகவே இருக்கே அப்படின்னு நம்மளை புலம்ப வைக்கும். அந்த வகையில் சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு அமைதியான சுமூகமான விஷயங்கள் இருக்கும். அதே போல் வழக்கமான சின்ன சின்ன மன சங்கடங்கள் அப்படிங்கிறதும் சலிப்பு தரக்கூடிய விஷயங்களும் உடன் இருந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தபோதும் அதை சிறப்பாக சமாளித்து வரவும் செய்வீங்க. குடும்ப உறவுகள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வருவாங்க, சில நேரங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தான் அவங்க செயல்பட்டு வருவாங்க. ஆகையினால் குடும்ப உறவுகள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அலைச்சலோட ஆதாயங்கள் பெற்று வருவீங்க. குறிப்பாக நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு பெற்றோர்கள் வகையில் வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான நிலைகள் இருந்தாலும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் உடன்பட்டு வரவும் செய்வாங்க. கருத்து நிலைகளில் வேற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பை கொடுத்து வருவாங்க. அந்த வகையில் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுகபோக சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. அதே நேரம் தேவையில்லாத சங்கடங்கள் சண்டை சச்சரவுகளையும் பெற்று வருவீங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு மைண்டு நல்லா இருந்ததுன்னா கெட்டது கூட நல்லதாக தெரியும், மைண்டு சரியில்லைன்னா நல்லது கூட கெட்டதாகத்தான் தெரியும். அந்த மாதிரி தான் இந்த மாதம் வாழ்க்கை துணையினுடைய அமைப்பு அவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்படி மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும்போது அமைதியாக இருந்து சமாளிச்சுக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பாகத்தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்கள் தான் பார்த்து வருவீங்க. குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை பூர்த்தி செய்தும் வரும் செய்வீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் திருவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்யுது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். நண்பர்கள் வகையில் சில மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். கலகலப்பான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கலாம். பழைய நட்புகளை புதுப்பிக்கலாம். இந்த மாதிரி நண்பர்கள் வகையில் சில மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். உறவுகள் வகையில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பட்டுமுடாமல் இருக்கிறதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளோடு குறிப்பாக சிம்மராசி மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இருக்குது. சில விஷயங்கள் காரியங்கள் எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடிய நிலைகளும் உண்டு.
ஸோ இந்த மாதம் சிம்மராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வரும். தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில மாதங்களாக தொழில் வேலை உத்தியோகத்தில் சில குழப்பங்கள், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அது போன்ற நிலைகளும் தான் விடுபட்டு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சில புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டாகும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கமான நிலைகள் தான் இருக்கும். ஸோ ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் காரிய ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. கடந்த சில மாதங்களாக மந்தமாக இருந்து வந்த விஷயங்கள், தடை தாமதங்களோடு செயல்பட்டு வந்த விஷயங்கள் இந்த மாதம் அனைத்துமே விலகி ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுத்து வரும். இருந்தபோதிலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. ஆனால் அதுவே மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அல்லது வெளி விஷயங்கள் காரியங்கள் என்று வரும்பொழுது அதில் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வெளி விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் அமைதியோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா சாதகமான மாதமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.